இன்றைக்கு இந்த புகைப்படங்களை நீங்கள் எக்ஸ் தளங்களில் அதிகமாக பார்க்க முடியும். இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வைக்கக்கூடிய அந்த தொட்டில் பாக்ஸை தான் நீங்க பார்க்குறீங்க. குறை மாத குழந்தைகள், அதாவது பிறப்பதற்குரிய மாதத்திற்கு முன்பதாகவே பிறக்கிற குழந்தைகளை இந்த மாதிரியான பாக்ஸில் வச்சு தான் அவங்க உலகம் முழுவதும் பாதுகாப்பார்கள். அந்த எல்லையை அடைகிற வரைக்கும் வைத்து அதற்குரிய ஊட்டச்சத்துக்களை வழங்குவார்கள். இன்றைக்கு அல் அக்ஸா மருத்துவமனையில் இருந்த அத்தனை குழந்தைகளும் வெளியேற்றப்பட்டிருக்கிறது. வெளியேற்றப்படுகிற காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. ஆம்புலன்ஸுக்குள்ள எடுத்திருக்கக்கூடிய காட்சிகள் இங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸுக்குள்ள ரெண்டு ரெண்டு பிள்ளைகளை எல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு போகிற காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னா, இங்க இந்த மருத்துவமனை அமைந்திருக்கக்கூடிய வளாகத்தின் மீதும் தாக்குதல் நடத்த இருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. எனவே அப்படி தாக்குதல் நடத்தப்பட்டால் இந்த குழந்தைகளும் கொல்லப்பட்டுவிடும் என்கிற காரணத்தினால குழந்தைகளை பாதுகாக்கும் விதமாக இன்றைக்கு அந்த குழந்தைகள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருக்கக்கூடிய துல்கரேம் என்கிற பகுதிகளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிற அதே நேரம் நூர் ஷம்ஸ் என்கிற அகதிகள் முகாம் மீதும் இன்றைக்கு நடத்திய தாக்குதல்களில் 5 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று காசா, சென்ட்ரல் காசா பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கிற தாக்குதல்களில் இதுவரைக்கும் 9 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் கடந்த 24 மணி நேரத்துக்குள்ளே 41 அப்பாவிகள் கொல்லப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டு 113 பேர் காயமடைந்திருக்கிறார்கள், உடல் அவயவங்களை இழந்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் சற்று முன்னால் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி தான், பாலஸ்தீன சுதந்திர அமைப்பினுடைய கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டிருந்த, சிறை வைக்கப்பட்டிருந்த பணைய கைதிகளாக இருந்தவர்களில் ஒருவரை தாங்கள் மீட்டிருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை சற்று முன்னால் IDF என்கிற இஸ்ரேலி டிஃபென்ஸ் போர்சஸ் அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஒருவர் மீட்கப்பட்ட செய்தி என்பது உண்மைதானா, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அது பற்றிய முழு விவரங்களையும் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளோ அல்லது பாலஸ்தீனத்தினுடைய அரசாங்கமோ இதுவரைக்கும் உறுதிப்படுத்தவில்லை. அவர்கள் உறுதிப்படுத்துகிற போதுதான் அது தொடர்பான செய்திகளை நாம் சொல்ல முடியும். ஆனால் இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு அல் ஜசீராவும் செய்தியாக வெளியிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஓய்வு பெற்ற ஜெனரலாக இருக்கக்கூடிய ஜெனரல் இட்சாக் பிரிக் என்பவர் மேரியூ செய்தித்தாளுக்கு ஒரு முக்கியமான பேட்டியை வழங்கியிருக்கிறார். அந்த பேட்டியில இஸ்ரேல் ராணுவத்தினுடைய லட்சணம் என்ன என்கிறத பற்றியெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேல் ராணுவம் தன்னுடைய தலைமை அதிகாரி, அதாவது தளபதி மீது முழுமையான நம்பிக்கையை இழந்து நிற்கிறது. அவருடைய தகைமை, அவருடைய செயல்பாடு, அவருடைய அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாக எல்லாம் ராணுவத்தில் இருக்கக்கூடிய பல பேருக்கும் நம்பிக்கை இழந்து இருக்கிறார்கள். எனவே அடுத்த கட்ட நகர்வுகள் சாதாரணமாக இருக்க போவதில்லை, ராணுவம் ஒத்துழைக்குமா என்பதே கேள்விக்குறியாகி இருக்கிறது என்கிற செய்திகளை அவர் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் இதற்கான காரணமாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலிய ராணுவம் கன்னி வெடிகளில் பாரிய அளவில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. தினம்தோறும் மரணத்தை சம்பவிக்கிறது. தினம்தோறும் அவர்கள் உடல் உறுப்புகளை இழந்து கொண்டு வருகிறார்கள். இப்படியான நேரத்தில் எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாமல் ராணுவத்தை பலி கொடுக்கும் விதமாக ராணுவ தளபதி காசாவுக்குள் அனுப்பி கொண்டிருக்கிறார்.